ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். போஸை பிடிச்சி ஜெயில போட போறாங்க. ஒரு பக்கம் பார்த்தா சேது சிறுமலை கிராமத்துல இருக்கக்கூடிய அந்த வைத்தியரையும் வைத்தியரோடைய பொண்ணையும் பார்த்தா கூட்டிட்டு வந்துகிட்டு இருக்காரு. கிராமத்துக்குள்ள மண்டுகடியப்ப தமிழ்செல்வி காட்டுக்குள்ள போய் மருந்து எடுத்துட்டு வரையில போஸ் தமிழ்செல்வியோடைய தலையில அடிச்சு தமிழ்செல்வி மயக்கமாய் கீழே விழுந்தது. தமிழ்செல்வி கிட்ட இருந்து மருந்தை புடுங்கிட்டு வந்தது போஸ். இப்படி எல்லா விஷயத்தையும் காட்டுக்குள்ள நடக்கையில அந்த வைத்தியரோடைய பொண்ணும் பார்த்தா காட்டுக்குள்ள மருந்து செடி பருகி போயிருப்பாங்க. அவங்க இந்த விஷயத்தெல்லாம் பார்த்திருப்பாங்க. தமிழ்செல்வி அடிச்சது போஸு தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் பார்த்தது அந்த வைத்தியரோடைய பொண்ணு. எல்லா ஆதாரத்தையும் திரட்டி பார்த்தா கையும் களவுமா போஸை சிக்க வைக்கணும், போஸுக்கு ஒரு கோடி ரூபா கிடைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா அந்த வைத்தியரையும் வைத்தியரோடைய பொண்ணையும் இங்க கல்யாண மண்டபத்துக்கு கூட்டிட்டு வந்துகிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தா காவியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி இப்படி ஒரு பொம்பளை பொறுக்கி ஊருக்குள்ள சுத்தவே கூடாது, இவன் சரியான பொம்பளை பொறுக்கி, இவனை நீங்க புடிச்சு பெண்களை கற்பழிச்ச கேஸ்ல நீங்க தூக்கி உள்ள போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எம்எல்ஏவுடைய பொண்ணா பார்த்தா போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. போலீஸும் பார்த்தா கரெக்டா கல்யாணம் நிக்க போற நேரத்துக்கு தான் நீங்க வரணும், அவன் என் கழுத்துல தாலி கட்டுற கொஞ்ச நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொன்னதுனால போலீஸும் பார்த்தா மண்டபத்துக்கு கிளம்பி வந்துகிட்டு இருக்காங்க. இப்படி ரெண்டு பக்கமும் பார்த்தா சுத்தி அணை கட்டின கதையா போஸை ரெண்டு பேரும் சேர்ந்து கையும் களவுமா பிடிக்க போறாங்க. இங்க போஸ் பார்த்தா அப்பாடா காவியா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா, காவியா கூட நம்ம நல்லபடியா கல்யாணம் நடந்து பெரிய பணக்கார வீட்டுல நல்ல பணக்கார மாப்பிள்ளையா வாழ போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் ஒரு பக்கம் கனவு கண்டுகிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தா ஈஸ்வரி அப்பாடி இந்த கல்யாணம் நான் நடக்காதோன்னு நினைச்சேன், நல்ல வேலைக்கு என் மருமக காவியா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா, ஆயிரம் தான் இருந்தாலும் நல்ல பொண்ணு காவியா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ஈஸ்வரி மனசை தேத்திக்கிட்டு இருக்கு. இங்க மணமேடைக்கும் பார்த்தா காவியா போஸ் ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்காங்க. ஐயரும் பார்த்தா மந்திரத்தை ஓதிக்கிட்டு இருக்காரு. சேது பார்த்தா மண்டபத்தை நெருக்கி வந்துகிட்டு இருக்காரு. இங்க போலீஸும் பார்த்தா மண்டபத்துக்கு வந்துகிட்டு இருக்கு. இங்க மணமேடையில காவியாவும் போஸும் உட்கார்ந்துருக்காங்க. சேது சிறுமலை கிராமத்துக்கு போனது ஈஸ்வரிக்கு தெரியாது. அப்பதான் ஈஸ்வரி சித்ரா கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கு, என்னடி சேது எங்கேயும் வெளியே போகலையே அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்கவும், மா அவன் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காமா அப்படின்னு சொல்லி சித்ரா சொல்லிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தா சாவித்திரியும் தாமரையும், என்னம்மா இந்த கல்யாணம் நடக்க போகுது, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு நம்ம எவ்வளவு பாடுபட்டோம், இந்த கல்யாணம் நடக்க போதேம்மா, ஐயர் வேற தாலி எடுத்து கொடுக்க போறாரே அப்படின்னு சொல்லி தாமரை சொல்லவும், அடி எனக்கு இன்னும் மனசுக்குள்ள தோணிக்கிட்டே இருக்குடி, இந்த கல்யாணம் என்னமோ நடக்காதுன்னு தோணுது, நீ வேணாலும் பாரேன், கடைசி நேரத்துல யாராவது வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவாங்க, ஆனா இந்த சேதுவை காலையில இருந்து ஆளையே காணாண்டி, நானும் சேது ரூமுக்கெல்லாம் போய் பார்த்தேன், சேது ரூம்லயே இல்ல, அவுட் ஹவுஸ்லயும் பார்த்தேன், அவுட் ஹவுஸ்லயும் சேது இல்ல, அவன் எங்கேயோ போயிருக்கான் போல அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், ஏமா ஒருவேளை ஆஹ் சேது மாமாக்கும் இந்த கல்யாணம் நடக்கிறதுல விருப்பம் இல்லையோ, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக சேது மாமாவும் ஏதோ பிளான் பண்றாரோ அப்படின்னு சொல்லி தாமரை சொல்லவும், அது என்னவோ தெரியலடி, ஆனா என் உள் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கு இந்த கல்யாணம் நடக்காதுன்னு அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்பதான் ஈஸ்வரி, ஐயரே போதும், நேரம் ஆகுது, தாலி எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவோ, அப்பதான் பார்த்தா ராஜாங்கமும் அப்பத்தாவோ, அடியே என்ன அவசரப்படுற, இன்னும் நேரம் இருக்கு, நல்ல நேரம் வர்றதுக்கு இன்னும் நேரம் இருக்கு, ஐயரு நல்லா மந்திரம் சொல்லட்டும், நல்லா மந்திரம் சொல்லி அதுக்கப்புறம் தாலி எடுத்து கொடுக்கட்டும், எதுக்கு இப்படி அவசரப்படுறவ அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், அது இல்ல அத்தை, ஒரு பதட்டம் தான், போதும் ஐயரே நீங்க தாலி எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி சொல்லவோ, ஐயரும் பார்த்தா தாலி எடுத்து கொடுக்குறாரு போசு கையில. போசும் பார்த்தா கையில தாலியை வாங்கிறான். இங்க காவியாக்கு பார்த்தா பக்கு பக்குன்னு இருக்கு, என்ன இன்னும் இந்த போலீஸை காணோம், போலீஸ் வந்தா இந்த கல்யாணத்துல இருந்து தப்பிச்சிடலாமே, போலீஸை காணாமே அப்படின்னு சொல்லிட்டு வாசலைய பார்த்தா காவியா எட்டி எட்டி பாத்துக்கிட்டு இருக்கு. போஸ் பார்த்தா கையில தாலியை வாங்கிட்டு பல்ல காட்டி பாத்துக்கிட்டு இருக்கான். கரெக்டா சேது பார்த்தா மண்டபத்துக்கு வந்துடுறாரு. வேகமா உள்ள பார்த்தா சேது ஓடியாராரு. நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், இன்னொரு பக்கம் பார்த்தா பின்னாடியே போலீஸ் வந்துருது. நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸுன்னு சொல்லவும், என்ன சேது வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு தலையில இடியே இறங்குன மாதிரி ஈஸ்வரி பாத்துக்கிட்டு இருக்கு. சேது எதுக்கு இப்ப கல்யாணத்தை நிப்பாட்ட சொல்ற, போசு நீ தாலி கட்டுடா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவும், நிறுத்துங்க சின்னம்மா அப்படின்னு சொல்லி சேது கத்தவும், என்னையா சேது எதுக்கு இப்ப கல்யாணத்தை நிப்பாட்ட சொல்ற அப்படின்னு சொல்லி ராஜாங்க சொல்லிக்கிட்டு இருக்கையில சேது பின்னாடி பார்த்தா அந்த சிறுமலை கிராமத்துல இருக்கிற வைத்தியரோ வைத்தியரோடைய பொண்ணும் வராங்க. இவங்க சிறுமலை கிராமத்துல இருக்கிறவங்களா அப்படின்னு சொல்லி ராஜாங்க பாத்துக்கிட்டு இருக்காரு. ஆமா சிறுமலை கிராமத்துல இருக்கிறவங்கள இவங்க அப்படின்னு சொல்லி அப்பத்தாவும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பா ஒரு பெரிய உண்மை எல்லாத்துக்கும் தெரியணும், தெரிஞ்சதுக்கு அப்புறமா போஸு அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது சொல்லிக்கிட்டு இருக்கையில பின்னாடி பார்த்தா போலீஸ் ஆபீசர் வராங்க. வணக்கம் சார் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லவும், என்ன சார் நீங்க எதுக்கு இப்ப வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி ராஜாங்க கேட்கவும், சார் இந்த கல்யாணத்தை நடத்தக்கூடாது, இங்க உட்கார்ந்து இருக்க போஸ்ன்றவர் மேல எம்எல்ஏ பொண்ணு காவியா கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க, அவரை நாங்க அரெஸ்ட் பண்றதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸும் சொல்றாங்க. ஈஸ்வரி பார்த்தா கதி கலங்கி போய் நிக்குது. என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், ஆமா மேடம், போஸ்ன்றவரு ஒரு பொண்ணை கெடுக்க பார்த்ததாகவும் அதே மாதிரி காவியான்றவங்க கிட்ட தப்பா நடந்துக்கிற முயற்சி பண்ணதாகவும் பலாத்காரத்துல ஈடுபட்டதுனால அவரை இப்ப நாங்க கைது பண்றதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் பார்த்தா அடுத்தடுத்து சொல்லவோ ஈஸ்வரிக்கு ஒண்ணுமே புரியல. கடந்து தலையே சுத்துது. போச்சு, நம்ம நினைச்சதெல்லாம் நடக்காம போச்சு, இப்படி தலையில மண்ணள்ளி போட்டுக்கிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கதி கலங்கி போய் நிக்குது.